மத்த மதத்தை எதிர்க்க முடியாது யாராலையும். இந்து மதத்தை எதிர்த்தா யாரும் கேட்பார் இல்லை. கடவுள் இல்லை, சரி இல்லை, எந்த கடவுள் இல்லை. அது என்ன இந்து கடவுள் மட்டும் இல்லையா? இந்து கடவுள் வழிபாட்டுல தான் தவறுகள் இருக்குதா? மூட நம்பிக்கை உலகத்துல உள்ள அத்தனை மதத்திலையும் இருக்குது. மத்த மதத்தை எதிர்க்க முடியாது யாராலையும். இந்து மதத்தை எதிர்த்தா யாரும் கேட்பார் இல்லை. கடவுள்ன்றது அவன் தேடி வழிபடணுமே தவிர வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி வழிபாடு கிடையாது. இது கடவுள் வழிபாடு. நான் விரும்பி போய் கடவுளை வழிபடணும், நீ கூப்பிட்டு வழிபடக்கூடாது. மத்த மதங்கள்லாம் கூப்பிட்டு வழிபட்டு இருக்குது, இது இயற்கையா வழிபட்டு இருக்குது. ஆனா இந்த மதத்திலையும் தவறுகள் இருக்குது, எல்லா மதத்திலையும் தவறுகள் இருக்குது. ஆனா மத்த மதத்துல இருக்கிற தவறை எவனாவது சுட்டி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். சுட்டி காட்டினா மறுநாள் அங்க வெடிக்கும், சுட்டி காட்டினா மறுநாள் உள்ள போயிடுவான். இதை யாரு என்ன கேட்டாலும் கேட்பார் இல்லை. இது ஒரு சுதந்திரமான உலகத்துல வழிபாடு இந்து மதம் தவிர வேற எதுவும் கிடையாது. இந்துக்கள் என்றும் கிறிஸ்துவ மதத்துல போய் வழிபடுவான், இந்துக்கள் என்றும் தர்கால போய் வழிபடுவான். ஆனா ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இந்துவோ இந்து கிறிஸ்து முஸ்லீமோ இந்துக்கள் வழியில வந்த வழிபாடு சொல்லுங்க. காரணம், சுதந்திரமான மதம் உலகத்துல இந்து மதம் மட்டும்தான். யார் கடவுளும் சொன்னாலும் அதை வழிபடுவான். ஏன்னா இயற்கையை வழிபடுறவன் இந்து.